வணக்கம் நண்பர்களே, புதிதாக மாந்திரிகம் கற்றுக்கிறவங்களுக்காக இந்த பதிவை நான் போடுறேன். இந்த பதிவினோட நோக்கம் எல்லாமே ஒரு சிறந்த மாந்திரிகவாதியாக உருவாகணும். பொய் மாந்திரிகவாதியாக மக்களை ஏமாற்றக்கூடாது. அதுக்காக தான் ஒவ்வொரு பதிவும் நான் தேர்ந்தெடுத்து போடுறேன். சித்து செய்யாமல் எந்த தெய்வத்தையும் அடைய முடியாது. சித்து செய்யாமல் எந்த விதமான சித்தாடல்களும் செய்ய முடியாது. எந்த பிரசன்னமும் செய்ய முடியாது. எந்த அஷ்டகர்ம வேலைகளும் செய்ய முடியாது. ஆக ஒரு சிறந்த மாந்திரிகவாதி என்பவர் கண்டிப்பாக ஏதோ ஒரு தெய்வத்தை சித்தெடுக்க வேண்டும். அதில் இப்போ மூகாம்பிகை சித்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூகாம்பிகை சித்தை தான் பெரிய பெரிய மாந்திரிகவாதிகள்லாம் ஆதி காலத்திலேருந்து எடுத்து வச்சுருப்பாங்க. அதை சித்தி செய்துவிட்டால் அவங்களுக்கு எண்ணியதை எண்ணியாங்கு அடைவார்கள். எல்லா விதமான வரத்தையும் அந்த தாய் கொடுத்துக்கிட்டே இருப்பாள். ஒரு தடை நீங்கள் சித்தி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எப்போ அடுத்தடுத்த உபாசனையில் என்னென்ன வரங்கள் கேட்குறியோ அத்தனை வரங்களும் கொடுப்பாள். அதனால தான் அவங்க மாபெரும் சித்து வெள்ளம் தோன்றுவாங்க, மறைவாங்க, அஷ்டகர்ம வேலைகள் அத்தனையும் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கண்ணாடி பிரயோகம் படுத்துவார்கள். ஒரு தேவியினுடைய அற்புதத்தால் ஒரு கண்ணாடிக்கு உருவேற்றி அந்த கண்ணாடியை கொண்டு தூர தேசத்தில் நடக்கின்ற தூர திருஷ்டியெல்லாம் இங்கிருந்தே பார்ப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு தேவி தான் இவங்க. இந்த தேவிக்கு ஏன் மூகாம்பிகைன்னாக்கா, ஈஸ்வரி, சரஸ்வதி, மகாலட்சுமி இந்த மூன்று தேவியினுடைய அம்சம் இவங்க. புரியுதுங்களா? அதனால தான் மூகாம்பிகை. இவங்களுக்குன்னு தனித்துவமான மந்திரங்கள்லாம் இருக்குது. ஆனாலும் நான் மந்திரத்தை கொடுத்துருக்கேன் பாருங்கள், எந்திரமும் கொடுத்துருக்குறேன். இப்போது இவங்களை எப்படி சித்து செய்கிறது அப்படின்னா, பொதுவாகவே மூகாம்பிகை தேவியெல்லாம் சித்து செய்யணும்னா அதாவது வனாந்திரமாக இருக்கணும், நீரோடை உள்ள பகுதி, பாறைகள், இப்படிப்பட்ட இடத்துல தான் தனிமையில் தான் சித்தி பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் சாத்தியம் கிடையாது. இப்போ நீங்கள் தனிமையான ஒரு இடத்த, யாருடைய தொந்தரவும் இல்லாத தனிமையான ஒரு இடத்தில் உங்களுக்கு தேவை, உங்களுக்கு கூட யாராவது வச்சுக்கணுன்னா உதவிக்கு வச்சுக்கணுன்னா வச்சுக்கலாம். ஏன்னா பூஜை புனஸ்காரத்துக்கு தேவைப்பட்ட சேகாரங்களை கொண்டு வருவதற்கான நபரை நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் அவங்களால உங்களுக்கு உபத்திரங்கள் வரக்கூடாது. அடுத்த கட்டம் என்னென்னா, இந்த உபாசனையை தொடங்கிவிட்டால் இடையில நிறுத்தவே கூடாது. நல்லா தெரிஞ்சுக்க, எந்த உபாசனையை தொடங்கினாலும் இடையில நிறுத்தக்கூடாது. முதல்ல உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன் எப்படி எப்படிலாம் சேகாரங்கள் பண்ணணும், என்ன செய்யணும். அதாவது மாந்திரிக சேகாரம்னு பேர் அதுக்கு. உடை, இருக்கை, ஜபமாலை, இதை எல்லாத்தையுமே உங்களுக்கு தோதானதுபடி நீங்கள் எல்லாத்தையும் சேகரம் பண்ணிங்க. சேகரம் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இடம் சரியான இடமா இருக்கணும். அந்த இடத்த ஆகம விதிகளின்படி சுத்தி செய்துங்க. அந்த இடம் நறுமணம் கமழக்கூடிய அளவுக்கு நறுமண பொருட்களை வச்சுங்க. அஷ்டகந்தம் பயன்படுத்துறது நல்லது. சரிங்களா? இப்போ என்ன செய்கிறீங்கன்னா, இந்த தேவியினோட உபாசனை செய்கிறதுக்கு முன்னாடி உடலை எப்படி சுத்தம் பண்ணணும். எல்லா உபாசனைக்கு முன்னாடியும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், உடலை இப்படி சுத்தம் செய்யணும், அதுக்கான மூலிகைகள்லாம் என்னன்னு சொல்லியிருக்கிறேன். அதே போல் ஒரு மந்திரத்தை கிரகிக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா சித்தி செய்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தவத்தில் இருக்கவங்க, ஜபத்தில் இருக்கவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சிவப்பு நீர்முள்ளி அதனுடைய இலையை ஒரு கைப்பிடி சாப்பிட்டாங்கன்னா அந்த உபாசனை முடிகிற வரைக்கும், அவங்கெல்லாம் கடும் தவத்தில் இருக்கக்கூடிய உபாசனை முடிகிற வரைக்கும் உங்களுக்கு பசி தாபங்கள் இருக்காது, இயற்கை உபாதைகள் இருக்காது, மலஜலம் கழிக்க வேண்டிய அவசியங்கள் கிடையாது. ஏன்னா இந்த மூகாம்பிகை சித்தெல்லாம் எடுக்கணும்னா இப்படிப்பட்ட மூலிகைகள்லாம் நீங்கள் சாப்பிடணும். அதுக்கு முதல்ல மந்திர சக்தியை கிரகிக்கக்கூடிய மூலிகைகள் எருமை கணை விருட்சம், நத்தைச்சூரி, முருங்கைக்கீரை. எல்லாத்த விட முருங்கைக்கீரை மிகச்சிறந்தது. ஏன்னா இலகுவாக கிடைக்கக்கூடியது. இதெல்லாம் இறையாற்றலை கிரகிக்கக்கூடியது, உங்களுக்கு சீக்கிரம் சித்தி பண்ணி கொடுக்கக்கூடியது. ஏன்னா உங்கள் உடம்புல ஒரு பேட்டரி இருக்குன்னா அதுக்கு சார்ஜ் போட்டால் ஏறுற அளவுக்கு சக்தி இருக்கணும்ல. அப்படிப்பட்ட கிரகிக்கக்கூடிய சக்திகள்லாம் உங்கள் தேகத்துக்கு இதுக்கு கொடுக்கக்கூடிய மூலிகை தான் இது. முருங்கைக்கீரை சாதாரணமாக நினைக்காதீங்க, அது ஒரு மிகப்பெரிய மூலிகை தான் அது. சரிங்களா? இதெல்லாம் சாப்பிட்டு நீங்கள் சரி பண்ணிக்கணும். எப்படி இது உபாசனை தொடங்குவது அமாவாசையாகவோ அல்லது பௌர்ணமியாகவோ இருந்தால் சிறப்பு. உபாசனை தொடங்குறது சிறப்பு. மற்ற நாட்களில் நீங்கள் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா நல்ல நாளாக பார்த்துங்க. அஷ்டமியாக இருக்கக்கூடாது, நவமியாக இருக்கக்கூடாது. கிரக ஓரைகளை பார்த்துங்க. குரு ஓரை அல்லது சுக்கிர ஓரைகளை தான் நீங்கள் தொடங்கணும். அடுத்ததாக கரி நாளாக இருக்கக்கூடாது, அதுக்கான உகந்த நாளாக இருக்க வேண்டும். உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு உள்ள பொருந்தக்கூடிய நாளாக இருந்தால் இன்னும் சிறப்பு. இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி பட்சி பார்த்து தொடங்குவது நல்லது. நீங்கள் ஒரு காரியத்தை நீங்கள் தொடங்கும் போது உங்களுடைய பட்சி நடையிலையோ சாவுலேயோ இருக்கக்கூடாது. ஏன்னா உணவுலேயும் அரசாளக்கூடிய நேரத்தில் நீங்கள் தொடங்குனீங்கன்னா பட்சி பார்த்து தொடங்குறது சிறப்பு. சரிங்களா? இப்போ இதெல்லாம் பார்த்து நீங்கள் தொடங்கினா, ஏன் சில பேர் சித்தி பண்ணுறதுக்கு முன்னாடி உபாசனை இருப்பாங்க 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 இருந்துக்கிட்டே இருப்பாங்க, உபாசகராகவே இருப்பாங்க, ஆனால் சித்தி செய்ய மாட்டாங்க. காரணம் என்னென்னா இந்த வழிமுறைகள்லாம் பின்பற்றாததான் காரணம். அடுத்த கட்டமாக நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, ஒரே இடத்துல இருந்து தான் மந்திர உருவம் நீங்கள் கொடுக்கணும். அடுத்தது மந்திரத்தினுடைய கால பிரமாணம், பீஜ மந்திரங்களை எப்படி உச்சரிக்கணும் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் முக்கியம். அடுத்ததாக ஒரு நாளைக்கு இத்தனை உருவு தான் கொடுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அப்போது நேர பிரமாணங்கள், நீங்கள் எந்த நேரத்தில் இந்த உபாசனையை தொடங்குனீங்களோ அதே நேரம்தான். ஏன்னா இந்த இயற்கையினுடைய தகவமைப்புகள் எல்லாம் சரியாக பொருந்தணும். ஒரு நேரம் 8 மணிக்கு செஞ்சுட்டு ஒரு நாள் 10 மணிக்கு, ஒரு நாள் 12 மணிக்கு இப்படி மாறி செஞ்சிங்கனாக்கா சித்தியாகாது. சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாம் சரி பண்ணிட்டீங்க. தேவியோட படம் இருந்தால் வைத்து கொள்ளுங்கள், அல்லது 6 இஞ்சில் 6 அங்குலம் வெண்கல சிலை இருந்தால் அதை சுத்தி செய்து அதுக்கு அபிஷேகம் செய்து பொட்டுப்பூ சுட்டி வச்சிருங்க. அடுத்ததாக 6க்கு 6 தகடு, செப்பு தகடு எடுத்துங்க. அதை உபதியால் சுத்தி செய்துங்க. சுத்தி செய்துட்டு மந்திர எந்திர சாப நிவர்த்தி பண்ணுங்க. சாப நிவர்த்தி பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கனாக்கா பன்னீரில் கழுவிக்கிங்க. அடுத்ததாக எலுமிச்சம்பழம் சாற்றில் ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திங்கன்னா சுத்தமாக சுத்தி ஆகிடும். அதை எடுத்து திரும்ப உபதியால் சுத்தம் செய்துட்டு இப்போ நான் காட்டியிருக்கிற இந்த எந்திரத்தை எழுதிங்க. இந்த எந்திரத்தை எழுதிக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா எந்திரம் எழுதுனதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணுங்கள். வாசனை திரவியங்களால் அபிஷேகம் பண்ணிங்க. பொட்டு பூ சூட்டிங்க. சர்வதேவதா மை இருந்தால் எடுத்து 8 இடத்துல வைங்க. அப்படி இல்லையா பொட்டு பூ சூட்டி ஒரு பீடத்தில் எடுத்து வச்சுட்டு விநாயகர் பூஜை, அடுத்தது கலச பூஜை, இதெல்லாம் கிரமமாக பண்ணணும். கலச பூஜை எல்லாமே பண்ணிவிட்டு அடுத்தது இந்த எந்திரத்துக்கு நீங்கள் பூஜை பண்ணணும். பூஜை பண்ணி பிராண பிரதிஷ்டை பண்ணணும். பிராண பிரதிஷ்டை பண்ணினதுக்கு அப்புறம்தான் நீங்கள் உபாசனையை தொடங்கணும். இப்போ எல்லாம் செஞ்சிட்டீங்க, பிராண பிரதிஷ்டை எல்லாம் பண்ணிட்டீங்க. சரிங்களா? பிராண பிரதிஷ்டை பண்ணதுக்கப்புறம் நல்ல நேரம் பார்த்து, சரிங்களா, நைவேத்தியம் முக்கியம். தினந்தோறும் நைவேத்தியம் வைக்க வேண்டும். அப்போது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அசைவ உணவுகள் அசைவ படையல் வைக்காதீங்க. ஏன்னா எந்த தெய்வமும் இந்த உயிரை காக்கக்கூடிய, இந்த உயிரெல்லாம் படைச்சது அந்த தெய்வம்தான். எந்த உயிரையும் எடுத்து எனக்கு பலி கொடு அப்படின்னா அவங்க சொல்கிறது கிடையாது. நாம் இலகுவாக சக்தியை பெறணுங்கிறதுக்காக எந்த விதமான பலியும் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா எலுமிச்சம்பழம், வெண்பூசணி, அப்புறம் ஊமத்தை, இது மாதிரி சைவ பலிகளை கொடுங்க. இதனால் யாருக்கும் எந்த நஷ்டமும் கிடையாது. சரிங்களா? நீங்கள் ஏதாவது சேவலோ ஆடோ மாடோ, சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா எருமையை பலி கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்தால் அதனுடைய பலன்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். பார்த்துங்க. அடுத்ததாக நீங்கள் ஆசனத்தில் அமரும் போது உங்களுக்கு தேவையான ஆசனத்தில் அமர்ந்துங்க. பத்மாசனத்தில் அமரலாம், கொஞ்சம் கடுமையான விஷயந்தான். சுகாசனத்தில் அமர்ந்துங்க. அது மாதிரி மனம் ஒடுங்கக்கூடிய முத்திரைகளை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க. சரிங்களா? இப்போ அந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் I'm cream தேவி மூகாம்பிகே மயி ரக்ஷ ரக்ஷ குரு குரு ஸ்வாஹா. இதுதான் அந்த மந்திரம். திரும்பவும் சொல்கிறேன். ஓம் I'm cream தேவி மூகாம்பிகே மயி ரக்ஷ ரக்ஷ குரு குரு ஸ்வாஹா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை இடைவிடாமல் ஜெபித்து நான் சொல்ல மூலிகையெல்லாம் செய்து நீங்கள் சித்தி அடையலாம். இது ஒரு வழி. இல்லை ஒரு நாளைக்கு 1008 உருவிகிதம் அப்படி தான் உங்களால் ஜெபிக்க முடியும், உரு கொடுக்க முடியும் என்றால் 48 நாட்கள். சரிங்களா? சரியான கால பிரமாணத்தோட நெய்வேத்தியத்தோட சரியான முறையில் செய்தீர்கள் என்றால் 100க்கு 100% சித்தியாகும். தேவி உங்களோடு முகமுகமாக பேசுவாள். நீங்கள் என்னென்ன வரங்கள் கேட்டாலும் அத்தனை வரங்களையும் கொடுப்பாள். இதை கொண்டு நன்மைகள் செய்யுங்கள். சரிங்களா? அடுத்தடுத்த காணொளியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.